Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் அட்டகாசமான மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த மெத்தடில் மட்டன் குழம்பு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணும்னு தெரியும். இப்போ இந்த மட்டன் குழம்பு குக்கரில் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். குக்கரில் செஞ்சோம்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துலேயே இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, பிரியாணி இலை ஒரு இலை வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ மட்டன் வந்து சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எப்போதுமே குக்கரில் மட்டன் குழம்பு வைக்கும்போது உடனே வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சிடாதீங்க. அந்த கறியோட பச்சை வாசனை அப்படியே அடிக்கும். அதனால் இந்த மட்டன் நல்லா வெந்து அந்த மட்டன்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த மட்டன் மசாலாலாம் சேர்த்துட்டு அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர வர கொஞ்சமாக அந்த இதில் தண்ணி ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மட்டனை இந்த மாதிரி நல்லா மசாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுக்கு மேலே விட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு செம்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு மட்டன் குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அந்த தண்ணியோட அளவுகள் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ அந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இந்த மட்டன் குழம்பு நல்லா கூடுதல் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு சில பொருட்களை நம்ம வதக்கி அரைச்சி சேர்த்தோம்னா அந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா திக்கான குழம்பாகவும் வந்து கிடைக்குங்க. சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வர கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, 3 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் அப்படி சின்ன வெங்காயம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்புறம் நல்லா மீடியம் சைஸ் தக்காளி பழமாக இருந்தால் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வாசனைக்காக பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய், பெருஞ்சீரகம்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வதக்கி வச்ச பொருள் எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கரில் 4 விசில் கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடி வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. மட்டன் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நம்ம அரைச்சி ஊற்றி இந்த பொருள் எல்லாமே வந்து சேர்த்தோம்னா அந்த மட்டன் குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்து கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க, வாசனையாக இருக்கும். இப்போ இந்த வதக்கி வச்ச பொருள் எல்லாமே மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அந்த மிக்ஸி ஜாரில் அந்த பேஸ்ட் எல்லாமே ஒட்டியிருக்கும் பாருங்கள். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பு வந்து இன்னும் கூடுதல் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உப்பு எதுவும் பத்தலைன்னா கல் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தாலே அந்த மட்டன் குழம்பு நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க. அந்த குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழுத்தோம்னா நல்லா கமகமன்னு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் நீங்கள் குக்கரில் ரெடி பண்ணினா டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துலேயே இந்த மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் நல்லா டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி சாதம் எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 2லேருந்து 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட ஒரு 6லேருந்து 7 இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அந்த மட்டன் குழம்புல பார்த்திங்கன்னா கூடுதல் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் நம்ம அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால இந்த குழம்பு வந்து நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. ஒரு சொட்டு கூட குழம்பு வந்து வேஸ்ட்டே ஆகாது. இந்த குழம்பு வந்து சூடு பண்ணி சாப்பிட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you so much.